Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய இந்த திங்கக்கிழமை சிவபெருமானுக்குரிய பிரதோஷமானது வருது. பொதுவாக சிவபெருமானுக்குரிய பிரதோஷமானது சிவபெருமானுக்குரிய நாளில் நாளை நாள் வருது. சிவபெருமானுக்கு உரிய நாள் கிழமைனா அது திங்கக்கிழமை சொல்லப்படும். திங்கக்கிழமை சோமவாதி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறப்பு சிவபெருமானுக்கு இருக்குது. இந்த சிறப்பான இந்த ஒரு இதில் பிரதோஷமும் நாளை நாள் சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த விசேஷமான பிரதோஷ நாளில் துன்பங்கள் தேய்ந்து போக நாம் என்ன மாதிரி பிரதோஷ பரிகாரம் செய்யணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்கள் துன்பங்கள்லாம் தேய்ந்து போக நாளைய பிரதோஷத்தில் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே சிவ வழிபாடு என்றாலே நமக்கு ஞாபகத்தில் வருவது பிரதோஷ தினம்தான். பிரதோஷம் வரக்கூடிய நாளில் சிவபெருமானை வழிபடுவது என்பது அத்தனை பெரிய புண்ணிய பலனை நமக்கு தரும் என்று சொல்லப்படுது. அப்படியான நாளைய இந்த பிரதோஷ நாளானது வரக்கூடியது ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் வரக்கூடிய திங்கட்கிழமையில பிரதோஷம் வந்திருப்பது நம்மளுடைய துன்பங்களை போக்கிக் கொள்ள அருமையான ஒரு நன்னாள் என்று சொல்லப்படுது. நாளைய இந்த நாளில் சிவபெருமான நாம் எப்படி வழிபட்டால் நம்மளுடைய சகல துன்பங்களும் தோஷங்களும் நீங்கி இன்பமாக வாழலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. துன்பங்கள் இருக்கிறவங்க உங்கள் துன்பங்கள் நீங்கிறதுக்கு சிவபெருமான நாளை நாள் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே பிரதோஷம் என்றால் நம்மளுடைய துன்பங்களும் பாவங்களும் தீர்க்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. அதிலும் திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷமானது தனி ஒரு விசேஷ பலன் இருக்குங்க. இதற்கு காரணம் திங்கட்கிழமையில அன்று 4:30லிருந்து 6 மணி வரையிலான காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான சிவபெருமானுக்கு சோமவாதி காலமாக குறிப்பிடப்படுது. இந்த சோமவாதி கால நேரத்தில் பிரதோஷ காலமும் இணைந்து வருவது மிகப்பெரிய அற்புத பலனை நமக்கு தரும் என்று சொல்லப்படுது. அதனால தான் இந்த சோமவாதி பிரதோஷமானது நாளை நாள் ரொம்ப முக்கியமான பிரதோஷம் என்று நான் சொல்கிறேன். ஸோ சோமவாதி பிரதோஷத்தில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர நாளைய இந்த மாலை நேரத்தில் சிவபெருமானை இப்படி வழிபாடு செய்கிறது மிகவும் சிறந்தது. அது மட்டுமின்றி நாளைய அந்த நேரத்தில் சிவனுக்கு உகந்த இந்த ஒரு மந்திரம் போதும், உங்களுடைய சகல துன்பங்களையும் போக்கி விடுவார் என்று சொல்லப்படுது.
அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாளைய பிரதோஷ விரதம் இருந்து செய்பவர்கள் காலையிலேருந்து விரதம் இருந்து மாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணும். மாலையில் இந்த வழிபாட்டை செய்யுங்க. இல்லை முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் விரதம் இருக்காமல் மாலை பிரதோஷ நேரத்தில் மட்டும் இந்த பூஜை வந்து செய்யுங்க. மாலை பிரதோஷ நேரத்தில் உங்களுடைய வீட்டில் இருந்து கூட பூஜை வந்து செய்யுங்க. பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. வீட்டில் சிவலிங்கமோ பாலலிங்கம் என எது இருந்தாலும் அவற்றுக்கு வில்வத்தால் அபிஷேகம் செய்யுங்க. வில்வம் கிடைக்கல அப்படின்னா பால் பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, வில்வத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறதா இருந்தால் மாலை பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் அப்புறம் நந்திக்கு வில்வத்தால் அபிஷேகம் செய்யுங்க. ஸோ லிங்கம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, வீட்டில் ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா ஃபோட்டோக்கு படத்திற்குள்ள, அதாவது ஃபோட்டோ படம், அந்த படத்திற்கு கொஞ்சமாக வில்வ இலையை வைத்து விட்டு எளிமையான ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை சிவபெருமானுக்கு படைத்து விடுங்க. இப்போது நீங்கள் இது மாதிரியெல்லாம் வந்து வீட்லேயோ கோவில்லையோ செய்துட்டு நீங்கள் அடுத்ததாக பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். நீங்கள் வடக்கு முகமாக அமர்ந்து சிவபெருமானுடைய இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்குங்க. அது என்ன மந்திரங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரசோதயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் நோட் பண்ணி வைத்து இந்த மந்திரத்தை வடக்கு முகமாக அமர்ந்து சிவபெருமானை பார்த்து 11 முறை மட்டும் சொன்னால் போதுங்க. இந்த மந்திரம் 11 முறை நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய சகல தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கிவிடு என்று சொல்லப்படுதுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நாளை நாள் கோவில்லையோ வீட்லேயோ விளக்கேற்றி வைத்து நெய்வேத்தி வைத்து வில்வேலையில் அர்ச்சனை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்ல முடியாதவங்க ஓம் சிவாய என்ற ஒரு நாமத்தை கூட சொல்லலாங்க. இந்த ஒரு நாமத்தை சொன்னாவே உங்களுடைய அனைத்து துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை வந்து சிவபெருமான் உங்களுக்கு அருள்வாருங்க. அதாவது அந்த துன்பத்தை தீர்த்து வல்லமையை பெற்று தருவார் சிவபெருமான். இத்தகைய ஆற்றல் மிக்க சிவபெருமான நாளை பிரதோஷ வேளையில் இந்த மந்திரத்தை சொல்லி இப்படி வழிபாடு செய்து பாருங்க. ஒரு சால சிறந்த ஒரு விஷயமாக உங்கள் வாழ்க்கையில் அமையும். அதே போல் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை முடித்த பிறகு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயம் வந்து நீங்கள் செல்லுவீங்கள்ல, அப்போ அங்கே சிவதரிசனம் செய்யும்போது பக்தர்களுக்கு பிரசாதத்தை வழங்குங்க. அது கோடி புண்ணியத்தை வந்து தேடித்தரும். இல்லை நீங்கள் கோவிலுக்கு போய் தான் இந்த பரிகாரம் செய்கிறதா இருந்தால் நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு போய் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. இந்த பிரதோஷ வழிபாடு மந்திரத்தால் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்பிக்கையோடு நாளை நாள் செய்து வழிபட்டு பலனை அடையுங்க.
நம்பிக்கை இல்லாமல் இதை செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ இப்போ இந்த வைகாசி பிரதோஷத்தில் நாளை நாள் என்ன ஒரு பரிகாரம் செய்யணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த வைகாசியுடைய பிரதோஷத்துடைய சிறப்பை வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த பிரதோஷத்துடைய சிறப்பு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வைகாசி பிரதோஷத்துடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. மற்ற பிரதோஷத்தை காட்டிலும் இந்த பிரதோஷம் எந்த அளவுக்கு சிறப்பான பிரதோஷம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க, இந்த வைகாசி வளர்பிறை பிரதோஷத்துடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். 12 மாதங்கள் வந்து வருங்க. அதில் இரண்டாவதாக வரக்கூடியது தான் இந்த வைகாசி மாதங்க. வைகாசி மாதம் என்றாலே தெய்வங்களில் முருகப்பெருமான், பெருமாள் போன்ற தெய்வங்களுக்கு அதிகங்க வைபவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மாதங்க. மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய இன்ன பிற தினங்களும் விசேஷ தன்மை இருக்குங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தினமாக இந்த நாளை நாள் வரக்கூடிய வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷ தினமானது சொல்லப்படுதுங்க. இந்த வைகாசி மாதத்தில் சிவனை வழிபடுவதற்குரிய ஒரு சிறப்பு தினமாக நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷமானது கருதப்படுதுங்க. இந்த பிரதோஷ தினமான நாளை நாள் சிவனை இப்படி வழிபட்டால் அற்புதமான பலன்கள் கிடைக்க பெறலாம் என்று சொல்லப்படுதுங்க. பரிகாரம் செய்யறதை பற்றி சொல்லிட்டேன். இப்போ என்ன பலன்கிறத சொல்ல போகிறேன். விசேஷங்கள் இருந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து தினங்களும் தெய்வ வழிபாட்டுக்கும் விரதம் மேற்கொள்வதற்கும் ஏற்றதாக இருக்குங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷ தினங்களை காட்டிலும் சுபகாரியங்கள் விரும்பி செய்யப்படக்கூடிய மாதமான வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகாசி வளர்பிறை பிரதோஷ தினமான நாளை நாள் சிவபெருமான முறைப்படி வணங்கி வழிபட்டிங்கன்னா வாழ்வில் விரும்பிய அனைத்தும் கிடைக்க பெற்று இறுதியில் சிவனில் வந்து ஐக்கியமாகக்கூடிய அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குங்க. வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷம் நாளை நாள் திங்கட்கிழமை சோமவாதி நாளில் வருது. ஸோ நாளை ஒரு நாள் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வேலைக்கு போகிறவங்களும் சரி, அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. அதுக்கப்புறம் சிவனை வணங்கி உணவெதுவும் உண்ணாமல் மாலை வரைக்கும் விரதம் இருக்கணுங்க. பால் பழம் மட்டும் சாப்பிட்டு நாளை தினத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கலாம். ஸோ வைகாசி வளர்பிறை பிரதோஷ தினமான நாளை பிரதோஷ வேலை மாலை 4 மணிலேருந்து 6 மணி வரை. அந்த நேரத்தில் நான் சொன்ன அந்த சூட்சம பரிகாரத்தை ஃபஸ்ட்டு சொன்னல, அதை வந்து செய்திடுங்க. அதை செய்துட்டு சிவன் கோவிலே இருந்து சோமசூக்த பிரதோஷனம் செய்து வந்து சிவபெருமானை வணங்க வேண்டுங்க. பிறகு நந்திதேவர் மற்றும் சிவபெருமானை வந்து மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. நந்திதேவரை பிரார்த்தனை பண்ணும்போது நந்திதேவருடைய கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஸோ இதுதாங்க நாளை நாள் வைகாசி மாத இந்த பிரதோஷத்துடைய சிறப்பு. வைகாசி மாத பிரதோஷத்துடைய சிறப்பையும் வைகாசி மாத பிரதோஷத்தில் சிவபெருமானை எந்த மந்திரத்தை சொன்னால் நம்ம துன்பங்கள் அகலுமோ அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க.
நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாதி நாளில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். அதனால தான் இவ்வளோ நேரம் இந்த பிரதோஷத்துடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை அனைவரும் தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய இந்த சோமவாதி நாளில் என்ன மாதிரியான விஷயம் செய்தால் பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களை பெற அவங்களும் நாளை நாள் வழிபாடு செய்துட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.